ஹாய் நண்பர்களே, மகிழ்ச்சியான மதிய வணக்கம். சூப்பரான ஒரு வெயில் மற்றும் நிழலோடு அப்படியே உட்காந்துன்னு இருக்கேன். நாளைக்கு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நாள், அதாவது செப்டம்பர் 6, 2025. அதாவது தருமபுரி மாவட்டம் தருமபுரியில் வசிக்கின்ற சின்ன மாதையன் பாலம்மாள் பாலு ஆர்டிஸ்ட் அவருக்கு திருமண நாள். அதனை முன்னிட்டு நாளை காலை சாலையோரத்தில் உள்ளவர்களுக்கு உணவு மற்றும் மரக்கன்றுகள் வைக்கப்படுகிறது. எல்லா வளமும் பெற்று நோய் நொடி இல்லாமல் அண்ணன் சிரித்த முகத்தோடு இருக்கின்றார். அவர் அப்படியே வாழ வாழ்த்துக்கள். அவருக்கு பொறுப்பு பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் இன்டர்நேஷ்னல் அளவில் வந்து, இந்திய அளவில் இல்லை, இன்டர்நேஷ்னல் அளவில் வந்து இப்போ கூடிய விரைவில் வந்து அவங்களுக்கு பொறுப்பு தரப்போகிறாங்க. இப்போ இந்திய அளவில் பொறுப்பில் இருக்கார். அதே போல் திருப்பத்தூர் மாவட்டம் மட்டும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் வந்து மாநில ஒருங்கிணைப்பு குழு ஓவியராக இருக்கின்றார். ஒரு சிறந்த ஓவியர், தினந்தோறும் உழைக்கின்ற பண்பாளர், அன்புக்கு மட்டுமே கட்டுப்பட்டவர். பொறுப்பை பற்றி ஒரு எதையும் பொருட்படுத்தாமல் வாழக்கூடிய மனிதர். அதற்காக தான் அவருக்கு நிறைய பொறுப்பு ஓவியர் சங்கத்து மூலிமா கிடைக்கிறது. தர்மபுரி மாவட்ட தலைவராகவும் இருக்கின்றார். தமிழ்நாட்டில் அளவில் அவர் பார்த்திங்கன்னா மாநில கௌரவ தலைவராக இருக்கின்றார். அடுத்த கட்டமாக இந்திய ஓவியர்கள் சங்கத்தில் ஒருங்கிணைப்பாளராக இருக்கின்றார். இன்டர்நேஷ்னல் கூடிய விரைவில் துபாயில் நடைபெறுகின்ற ஓவிய கண்காட்சியில் அவருக்கான பொறுப்பு கூடிய விரைவில் அறிவிக்கப்படும். அந்த நாளை நோக்கி காத்து கொண்டிருக்கிறோம். திருப்பத்தூரிலிருந்து ராஜா. பொறுப்பு மட்டும் வாழ்க்கை அல்ல, பொறுப்பை வைத்துக்கொண்டு நலிவடைந்த ஓவியர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அவர்கள் வாழ்வாதாரமும் மற்றும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும். அவர் இறந்த பின்பு கண்ணீர் விடுவதை விட ஓவியர்கள் அவர்கள் வாழும் பொழுது சில பொறுப்பு மாநில அகில இந்திய அளவில் எந்த பொறுப்பில் இருந்தாலும் அவரோடு அதே ஊரில் வசித்தாலும் சரி, அல்லது தமிழ்நாட்டில் எந்த இடத்தில் வசித்தாலும், இந்திய அளவில் எந்த இடத்தில் வசித்தாலும், ஓவியர்கள் நலிவடைந்த நேரத்தில் அவர்களுக்கு சங்கத்து மூலமாக அரசாங்கத்தின் மூலமாக அவர்களுக்கு பெற்றுத்தர வேண்டும். அதற்காகத்தான் ஓவியர் சங்கம். ஆகவே இதை புரிந்து கொண்டு வாழும் நாட்கள் குறைவு. அண்ணனுடைய திருமண நாளில் அவர் எப்பவும் மகிழ்ச்சியாக இருக்கணும்.
ஒரே முறை வாழ்க்கை, திடீரென்று இந்த உயிர் இல்லாமல் போகும். அதனால் வாழ்கிற நாளில் தயவுசெய்து உண்மையாக இருங்க, ஒற்றுமையாக இருங்க. பொறுப்புக்காக மற்றவர்களை தூக்கி எறியாதீங்க. ஏன்னா பொறுப்பு வச்சுருந்தா ஒரு ரூபா கூட எதுவும் வராதுங்க. புரியுதுங்களா? பொறுப்புன்றது நானே இப்போ கூட இன்டர்நேஷ்னல் அளவில் வந்து தலைவர் ஆகிடுவேன். அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குது. ஆனால் பொறுப்புன்னு வாங்கிட்டால் அதுக்கு செயல்படுத்தணுங்க. அதுக்கு தான் பொறுப்பு. பொறுப்பு இல்லாமல் பெருமைக்காக வாழ்கிறதும் ஒரு ஓவியருக்கு கூட உதவி செய்யாமல் வாழ்கிறதும் ரெண்டும் செத்தத்துக்கு சமம். அதனால் இந்த நல்ல நாளில் நான் சொல்லக்கூடாது, இருந்தாலும் இந்த நேரத்தில் ஒரு பதிவு. நாளை செப்டம்பர் 6ஆம் தேதி பாலு ஆர்டிஸ்ட் தர்மபுரி அவர்களுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். அவர் மகிழ்ச்சியுடன் வாழ வாழ்த்துக்கள். அனைத்து ஓவியர்களும் நீங்கள் எந்த சங்கமாக இருந்தாலும் சரி, அவரவர் உழைப்பு அவரவருக்கு, அவரவருடைய வாழ்க்கை அவரவருக்கு, அவருடைய வாழ்க்கை முறை அவரவருக்கு. அதனால் அனைவரும் ஒற்றுமையுடன் வருங்கள். வாழ்க வளமுடன். பாலாண்ணா, I love you. Bye bye. திருப்பத்தூர்லேருந்து தில் ஆர்டிஸ்ட் ராஜா.